ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே. கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே. ஆறுமுகமான பொருளே அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, பெருமானே, பெருமா.